ராகுல் காந்தி மிகப்பெரிய ஒரு பாம்ஷெல்லை போட்டதாக ஒரு சில ஊடகங்கள்லாம் இப்போதும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது புசுவானம் ஆயிடுச்சு அப்படின்னு இப்போ அடுத்தடுத்த தகவல்கள் தெரியுது. எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப கிளியராக சொல்லிட்டாங்க, நீங்கள் குற்றச்சாட்டெல்லாம் சொல்கிறீங்க, அதை வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து சொல்கிறீங்க, எங்களுக்கு வேறு ஒன்றும் இல்லை, ஒரு டிக்ளரேஷன் ஃபார்மில் நீங்கள் சைன் பண்ணி அஃபிஷியலாக பாருங்கள் எவ்வளோ திருட்டுத்தனம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துட்டீங்கன்னா போதும், மேற்கண்ட விசாரணையை நாங்கள் தொடங்குறோம். அதில் உங்களுக்கு தயக்கம் இருந்ததுன்னா நீங்கள் மரியாதையாக நாட்டு மக்கள்கிட்டையும் எங்கள் எலெக்ஷன் கமிஷன் குறித்து தவறான செய்தி பரப்பியதற்காக பகிரங்கமாக மன்னிப்பும் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதில் ராகுல் காந்தி கையெழுத்திடாவிட்டால் அவர் பொய் சொல்லியிருக்காருன்னு அர்த்தம். ஏன் தயங்குறார்? அது உண்மைன்னா கையெழுத்து போட்டு கொடுக்கலாம் இல்லையா? பொய் சொல்லி கையெழுத்து போட்டு கையெழுத்து போட்டு கொடுத்தால் அவர் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க முடியும். He'll be behind the bars. அப்போ பொய்யான தகவலை சொன்னதற்காக தான் கையெழுத்து போட மறுக்கிறார். இப்போ நீங்க கலெக்டர் ஆஃபீஸ்லேயே உங்களுக்கு ஒரு தகவல் வேணும் நினைக்கிறீங்க, என்ன பண்ணணும்? அதுக்கு ஒரு ஃபார்மேட் வச்சிருப்பாங்க.
பாருங்க,
இங்க போய் இந்த இந்த செக்ஷன்ல போங்க, அங்க போய் ஒரு ஃபார்ம் இருக்கும், ஃபில்அப் பண்ணி கொடுங்க, இல்லை ஒரு பேப்பர்ல ஒரு மனு எழுதி கொடுங்க, இப்படி தான் இருப்பாங்க. அதுக்கு முன்ன அதை விட்டுட்டு கலெக்டர் ஆஃபீஸ் முன்னால் போய் நின்று கலெக்டர் ஒழிக இந்த மாதிரி அப்படி அது என்ன பண்ண முடியும்? சிறுபிள்ளைத்தனம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறுபிள்ளைத்தனமான செயலை தான் இந்த ராகுல் காந்தி செஞ்சு கொண்டிருக்கார். தெளிவா தெரிகிறது. இதுல பாருங்க என்னன்னா, எலெக்ஷன் கமிஷன் என்கின்ற ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன் மேல உள்ள நம்பிக்கையை சீர்குலைக்கும் வேலையில அவர் ஈடுபட்டிருக்கார். தொடர்ந்து பலமுறை செஞ்சிருக்கார். ராகுல் காந்தி ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட விஷயம், இந்த ரஃபேல் டீலா இருக்கலாம், அதுக்கு முன்னாடி வந்து இதே போல இவிஎம் ஓட்டிங் மிஷின் பத்தி சொன்னார், பெகாசஸ் பல கிட்டத்தட்ட இருபது மேற்பட்ட கோர்ட்ல கேஸ் போய் எல்லாத்தையும் குட்டு வாங்கியிருக்கார்.
பெகாசஸ் பற்றி
அப்ப தொடர்ந்து பொய்யை மட்டுமே பேச, கோர்ட்லேயே ரெண்டு முறை மன்னிப்பு கேட்டிருக்கார். பொய்யை மட்டுமே பேசி பொய்யிலே வாழ்ந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பொய்யாலான உருவம் தான் ராகுல் காந்தி. தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
அவர் என்ன சொல்கிறாரு, நான் இந்த இது அவங்க இந்த எலெக்ஷன் கமிஷன் சொல்லும் பொழுது நான் ஒரு பப்ளிக் டொமைனில் பேசிகிட்டு இருக்கேன், சில குற்றச்சாட்டுகளை சொல்கிறேன், அதே ஓத் டேக்கிங் மாதிரி தான், டிக்ளரேஷன் கொடுக்கறது மாதிரி தான், நான் எதுக்கு அஃபிஷியலாக சைன் பண்ணணும் அப்படிங்கிறாரு. ஆனால் அவருடைய நேஷனல் ஹெரால்டு கேஸு குறித்து நான் தப்பு பண்ணலைன்னு அவர் இதே போல் ப்ரெஸ் மீட்டு பார்த்து சொல்லலாம். ஆனால் அவர் எதுக்கு பெரிய பெரிய அட்வொகேட்ஸை வச்சுட்டு கோர்ட்டில் படியேறிட்டு இருக்காருங்கிறது தான் நமக்கு தெரியல.
இல்ல, பப்ளிக் மீடியால பேசக்கூடியது வந்து அபிஷியல் டிக்ளரேஷன் ஆக முடியாது. நான் ஏதோ பப்ளிக் மீடியால போய் ஒன்று பேசின உடனே அது எல்லாம் ஏத்துக்குவாங்களா? எப்படி ஏத்துக்க முடியும்? ஆகவே இது வந்து ஒரு பொறுப்பற்ற செயல் அப்படிதான் சொல்ல முடியும். இதே பாருங்க, அந்த பீகார்ல தேஜஸ்வி யாதவ் அவர் வந்து ஒரு ஃபோர்ஜர்டு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட்டை காமிச்சு வந்து சொல்லியிருக்காரு.
ஆ
இப்போ எலெக்ஷன் கமிஷன் கேட்டிருக்காங்க, அந்த ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் நீங்கள் சப்மிட் பண்ணணும், டேட் கொடுத்துருக்காங்க.
அதுக்கு பிறகு சத்தமே காணல.
சத்தத்தை காணும். நான் கேட்குறேன், இப்போ நீங்களும் நானும் வந்து ஒரு ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் தயார் பண்ணோம்னா இந்நேரம் என்ன இருப்போம்?
அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்ப நமக்கு ஒரு சட்டம், தேஜஸ்வி யாதவுக்கு ஒரு சட்டம். இதான் நம்முடைய கேள்வி. இந்த இப்ப ராகுல் காந்தி என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்காரு? ஒரே ஒரு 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 சின்ன ஸ்கொயர் ஃபீட், இத்தனையோ ஒரு ஒன் டுவெண்ட்டி ஸ்கொயர் ஃபீட், அதுக்குள்ளார வந்து இத்தனை பேர், எண்பது பேர் வாக்காளர்கள் இருக்காங்க.
ம் எண்பது பேர் வாக்காளர்.
அந்த வாக்காளர்கள் எல்லாமே வந்து பிஜேபிக்காரங்க தான் அதெல்லாம் பண்ணது. இப்ப அந்த அவர் வந்து இப்ப இதுக்கு என்டிடிவிக்கு பேட்டி கொடுத்திருக்காரு, பேட்டி வந்திருக்கு. நான் ஒரு காங்கிரஸ்காரன், எப்பயுமே அப்பயும் இப்பயும் காங்கிரஸ் தான், அப்பயும் காங்கிரஸ் தான். முதல் பாயிண்ட் போட்டு அடிச்சிட்டாரு. ரெண்டாவது, என்னுடைய இடத்துல வந்து நான் வந்து இந்த லேபர்ஸ் வராங்க, ஆறு மாசம் தங்கியிருப்பாங்க, ஆறு மாசம் போயிடுவாங்க, அடுத்து புதுசா வருவாங்க. நான் என்ன கேட்பேன் அவங்ககிட்ட, உங்ககிட்ட ஆதார் ரேஷன் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கேட்பேன், கொடுப்பாங்க. ஒன்று நான் என்ன பண்ணுவேன், ரெண்டல் அக்ரிமெண்ட் ஃபார்ம் போட்டு கொடுப்பேன். அஞ்சு பேர் தங்குறாங்கன்னா அஞ்சு பேருக்கு ரெண்டல் அக்ரிமெண்ட் ஃபார்ம் போட்டு கொடுப்பேன். அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வச்சு அவங்க ஓட்டர் ஐடி வாங்கினாங்கன்னா அதுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? இப்போ வரவங்க வந்து பங் பெங்கால் பேசுறான், வெஸ்ட் பெங்கால்னு வரேன்னு சொல்றான். அவன் பெங்கால் தான் பேசுறானா, வெஸ்ட் பெங்கால் தான் வரானா, இல்ல பங்களாதேஷியா பாகிஸ்தான் எனக்கு எப்படி தெரியும்? அந்த ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் ஏதாவது காமிச்சா எனக்கு எப்படி ஃபோர்ஜரி உண்மை எனக்கு எப்படி தெரியும்? அதை கொடுத்தவங்க தானே கேட்கணும். இதே போல இந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்டை வைத்து ஓட்டர் ஐடி கொடுக்கக்கூடிய பல புரோக்கர்ஸ் இருக்காங்க. அந்த புரோக்கர்ஸ் தானே இதை பண்ணியிருப்பாங்க என்று சொல்கிறார். அப்ப அதுக்கு எப்படி எலெக்ஷன் கமிஷன் பொறுப்பாக முடியும்? ஏற்கனவே எலெக்ஷன் கமிஷன் பீகார்ல அந்த எஸ்ஐஆர் அது நடந்த சார் நடந்த போது இந்த கருத்தை சொல்லியிருக்காங்க.
ம்
பழைய ஓட்டர் ஐடியோ பழைய ஆதாரோ ரேஷன் கார்டோ வந்து உங்களுடைய ஐடென்டிட்டியை ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு டாக்குமெண்ட்டாக நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, வெரிஃபை பண்ணுவேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதே சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னது? இல்ல இல்ல இதை வச்சு பழைய ஓட்டர் ஐடி இருந்தால் கொடுத்துருங்க, முடியாது. எலெக்ஷன் கமிஷன் தெளிவா இருந்தது, உறுதியா இருந்தது. இப்போ அது ப்ரூவ் ஆகுது இல்லையா? இப்போ நீதிமன்றம் என்ன சொல்ல போகுது? உச்ச நீதிமன்றம் இதுக்கு
இப்போ சார் இந்தியா முழுக்க தேவைங்கிறத ராகுல் காந்தி ராகுல் காந்தி வந்து இப்போ ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
நிச்சயமா தேவை. ஆமா, நிச்சயமா நிச்சயமா தேவை. அதனால நம்ம என்னுடைய ரெக்வஸ்ட்னா, இந்த இவங்க எலெக்ஷன் கமிஷன் வந்து அவர்களை டேமேஜ் பண்ற மாதிரி தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு. இந்த இது பெரிய டேமேஜ். இந்த டிமோகிராபிக் சேஞ்ச் நம்ம தொடர்ந்து ஸ்ட்ரீட் பேசிட்டு இருக்கோம். It's a demographic வார் என்று சொல்கிறோம். பங்களாதேஷ் இன்ஃபில்ட்ரேஷன் என்பது ஒரு பெரிய போர் போல நடந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நம்ம நாட்டினுடைய கவர்மெண்ட் வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் அதை பங்களாதேஷி திருடிட்டு போறான். நம் நாட்டுடைய எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர், மினிஸ்டர் இவர்களை பங்களாதேஷி தேர்ந்தெடுக்கிறான். பெரிய ஆபத்து. திருப்பூர் வரைக்கும் வந்தாச்சு. திருப்பூர்ல எம்எல்ஏ பேசியிருக்காரு, பங்களாதேஷி சொல்லலே ஒழிய முஸ்லீம் என்ற வார்த்தையை சொல்லியிருக்கிறார். அப்ப இந்த அளவுக்கு பெரிய ஒரு நாட்டுக்கு ஒரு அச்சுறுத்தல் வரக்கூடிய செக்யூரிட்டி, ஒரு பெரிய ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு இந்த இன்ஃபில்ட்ரேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால இந்த எஸ்ஐஆர் என்பது நாடு முழுக்க தொடரப்பட வேண்டும்.
அப்பதான் இதெல்லாம் சரியாகும். அதே போல தேர்தல் கமிஷன் வந்து ஒரு முனைப்பு எடுத்து ராகுல் காந்தியை அரெஸ்ட் பண்ணுவதற்காக கோர்ட்ல மனு போடணும், ஷூ பண்ணணும், ஹோம் மினிஸ்ட்ரி பண்ணணும்.
சூ பண்ணணும். ஒரு
தொடர்ந்து இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனை வந்து பொய் தகவல்களால் இவர் இந்த மாதிரி டேமேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. Home ministry should make initiative, கோர்ட்ல சூ பண்ணணும். கோர்ட்டை கூட சூமோட்டோ எடுக்கலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க? ஏதோ ஒண்ணுமில்லாத பல விஷயங்கள்லாம் எடுக்கிறாங்க இல்லையா? இது எவ்வளோ ஒரு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயம். சூமோட்டோவை எடுத்து ராகுல் காந்தியை கூப்பிட்டு என்னப்பா சப்மிட் பண்ணி கேட்கலாமே,
என்ன தைரியம்னா, இப்போ இந்திய இராணுவத்துடைய ஐந்து ஹெலிகாப்டர் இராணுவ ஹெலிகாப்டர்களை வந்து பாகிஸ்தான் சுட்டுட்டாங்க, இதை சீனையை வந்து சீனா வந்து கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க அப்படின்னு அவர் பாராளுமன்றத்திலே சொன்னார். அதற்கு குறித்து இராணுவ அமைச்சகம் வந்து அவர் மீது ஒரு வழக்கு போடலைல்ல, அந்த தைரியத்தில்
நடவடிக்கை எடுக்கணும் எடுக்கணும். அவர் இங்கிலாந்து பிரஜை என்று தகவல் வந்து கொண்டே இருக்கிறது. இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. அதனால ஏன் அப்படி இருக்காங்க தெரியல. ஆனால் நான் ShreeTV நேயர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள் விடுக்கிறேன். என்னன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் இந்த எஸ்ஐஆர் வாக்காளர் சரிபார்ப்பு நாடு முழுக்க எல்லா இடத்துலையும் நடத்தப்பட வேண்டும் என்று நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஒவ்வொருத்தரும் இமெயில் அனுப்புங்க.
சரிபார்ப்பு.
அதே போல ஹோம் மினிஸ்ட்ரிக்கும் அனுப்புங்க. ஒவ்வொருத்தரும் அனுப்பணும். இது ஒரு பெரிய மக்கள் இயக்கமாக வந்தால்தான் மோ இந்த அளவுக்கு மக்கள் இதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க என்று சொல்லி கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ் எடுக்கும். அதனால அந்த பொறுப்பு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிறது. தயவுசெய்து எல்லாரும் இமெயில் இன்னைக்கு நைட்டே எல்லாரும் அனுப்புங்க என்று கேட்டுக்கொள்கிறேன்.